இந்த நாதம். தந்தாதானேனா தாதானேனா தந்தாதானேனா ஓய் தானே தன்னேனா தந்தாதானேனா தாதானேனா தந்தாதானேனா ஓய் தானே தன்னேனா.
சிவசிவா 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 சிவசிவா. ஏண்டா அவிஷ்டு, நோக்கு கண்ணு எங்க போயிடுச்சு? என் மீது மோதலாமோ?
கண்ணு இருக்கு, நீங்க தானே பார்த்து வரணும். இப்ப என்ன கெட்டு போச்சு?
ரோஷம் பட்டுடுச்சேடா.
பட்டா என்ன கெட்டு போச்சு?
தீட்டு உனக்கு எங்க தெரிய போறதோ? அவிஷ்டு அவிஷ்டு.
தந்தாதானேனா தானே தானேனா தந்தாதானேனா தானே தன்னேனோ தானே தன்னேனா தானே தன்னேனா. தந்தாதானேனா தாதனேனா தந்தாதானேனா தாதானேனா தானே தன்னேனா ஓய் தானே தன்னேனா தந்தாதானேனா தாதானேனா தந்தாதானேனா தானே தானேனா தந்தாதானேனா தானே தன்னேனா தந்தாதானேனா தானே தன்னேனோ தானே தன்னேனா தானே தன்னேனா தந்தாதானேனா தாதானேனா தந்தாதானேனா தானே தன்னேனா தந்தாதானேனா ஓ தாதானேனா ஹொய் தந்தாதானேனா ஓய் தானே தன்னேனா.
டேய் முத்து, வண்டி நிறுத்துறா.
ஓ ஓ ஓ ஓ ஓ
டேய் அங்க பாருடா, பக்கத்துல ஒண்ணு பட்டை உரிச்சுக்கிட்டு நிக்குது.
எங்க மாடுங்கள்ல நிக்குது.
டேய் நல்லா பாருடா. ஏன்டா சிரிக்கிற?
ஐயா பாருங்க என்ன நிக்குதுன்னு.
நான் சொன்ன பட்டை அவதான்டா.
ஐயோ,
ஏன்டா அலற?
அது இல்லங்க, அவன் என் ஆளுங்க.
உனக்கும் ஒரு ஆளா?
ஏன் என்ன பார்த்தா ஆம்பளையா தெரியலையா?
தீப்பெட்டி ஓடுறான், தீப்பெட்டி ஓடுறானா?
ஐயா, அக்கா, மாமா உன்னே பார்த்து நிக்கிறாரு.
அப்படியே இரு அபிராமி, அவசரப்பட்டு என்னோட ரசனையை கெடுத்துடாத.
உங்களோட ரசனையா? அதை நான் கெடுக்கிறேனா? நீங்க என்ன மாமா சொல்றேன்?
உன்னை எந்த கோணத்துல பார்த்தாலும் நீ அழகாத்தான் இருக்க. உன் அழகு என்னை மயக்கிடுச்சு. நான் டாப் கியர்ல போய்கிட்டு இருந்தேன், அதுக்குள்ள அந்த குட்டி வந்து கெடுத்துட்டான்.
மாமா, நீங்க பேசுறது எனக்கு பிடிக்கல.
எப்படி பேசினா நோக்கு பிடிக்கும்னு சொல்லு, சென்டென்ஸை சேஞ்ச் பண்ணிக்கிறேன். அபிராமி, உன்னை கட்டிக்க போறவன் நான். உன்னை எப்படி பார்த்தாலும் நான் தானே பாக்குறேன்.
என்ன கட்டிக்க போறதா கனவு காண்றேளா?
இல்ல, நிஜத்தை தான் சொல்றேன். ஏன்னா உன் அழகு இப்பவே.
மாமா, நல்ல வார்த்தையா பேசுங்க, நாக்கு அழுகிட போகுது.
அதுவும் சரிதான், ஏன்னா நீ பத்தினியாச்சே.
நாங்க வசதி இல்லாத ஏழைங்கிறதுக்காக நம்ம வாழே எங்களை ஒதுக்கிட்டா. நீங்க எங்க மானத்தை வாங்குறேன்.
டேய் சேஷாத்திரி, இது நோக்கு அடுக்குமாடா? என்னோட கூட பிறந்த தம்பியா இருந்திருந்தா நோக்க இப்படியெல்லாம் நடக்க தோணுமாடா? எங்களை இப்படி அடிக்கடி வந்து துன்பப்படுத்துறதால நோக்கு என்னடா கிடைக்குது?
கிடைக்குதே அபிராமி.
என்ன கிடைக்குது? உன் தோப்பனாரோட வசதிக்கும் எங்களை ஏச்சு பிடுங்கிற இந்த வசதிக்கும் இந்த கிராமமே நோக்கு பட்டையன்ற நினைப்புல இப்படி நடந்துக்கிறியா? டேய், நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் உன் எண்ணம் நடக்காது.
ஏன் அப்படி?
நம்ம குலத்தையே கெடுக்க வந்த கோடாரி காம்புடா நீ. வேறு இனத்துல பிறந்திருக்க வேண்டியவன் நீ. அப்படிப்பட்ட நோக்கு அபிராமியை கொடுக்க முடியாது.
நான் அசிங்கம்தான், ஆனா நேக்கு தான் அபிராமின்னு நான் சின்ன குழந்தையா இருக்கும் போது சொன்னியே.
அப்ப சொன்னேன், இப்ப நீ குடிக்கிறியே, புகைப்பிடிக்கிற, ரவுடின்னு பட்டம் வாங்கின நோக்கு கொட்டு கொடுக்க என்னண்ட பொருளும் இல்ல, பணமும் இல்ல. நீ ஏண்டா எங்க விதியில குறுக்குற? டேய், இங்கிருந்து போடா வெளியில.
போறேன். என்னைக்காவது ஒரு நாள் என் பொண்ணை கட்டிக்கடா சேஷாத்ரின்னு உன்னை கதற வைக்கிறேன்.
சபதம் போடுறியா? சபதம்?
நோ சிஸ்டர், உன்னை கண்ணீர் விட வைக்கிறேன்.
வணக்கம் வைத்தியர, சௌக்கியமா?
நீ என்ன பார்த்து சவிக்கமான்னு கேக்குறியா? நல்லா இருக்குடா. ஏண்டாப்பா இந்த இருமல் நோக்க அடிக்கடி வருமா?
அடிக்கடி வருது.
நன்னா வரட்டும், நான் தீர்த்து விடுறேன்.
என்ன என் பிராணனையா?
அபத்தமா பேசாதடா அபிஷ்டு.
இந்த கிராமத்துக்கு ஒரே ஒரு வைத்தியர் நீங்க தானே? எங்கேயா போயிட்டான்? நீ எல்லாம் ஒரு வைத்தியன்னு இறங்கியா கீழே.
இந்த ஊர்ல என்ன வைத்தியன்னு ஒத்துக்கிட்டவன் நீ ஒருத்தன் தான்டா. அதனாலதான்டா என் உடம்பு மேல போச்சு.
நான் ஒரு அதிர்ஷ்டம் இல்லாத அபிஷ்டு. கடைசி நேரம் பார்த்து உங்களை என்ன வந்தேன் பாருங்க, என்ன அடிச்சுக்கணும்.
என்ன தேடுற?
ஒன்னும் இல்ல, இங்க வந்தது என் தலை இழுத்து.
பீசு கொண்டாந்தியா? எழுந்திரி எழுந்திரி. நீ எல்லாம் என்னத்தை எனக்கு பீசு கொடுத்து கிழிச்சிட போற?
நீ கிழிச்சிட போறேன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் நேக்கு என் உத்தியோகத்தை பத்தியே ஞாபகம் வர்றது.
ஆமா ஓய், நீ என்ன உத்தியோகம் பாக்குறீர்?
கிழிக்கிறேன்.
என்ன துவை கிழிக்கிறீர்?
ஜவுளி கடையில துணி கிழிக்கிறேன்.
ஐயோ, ஐயோ.
உங்க ரெண்டு பேருக்கும் அடிக்கடி பணம் தர்றது ஏன்னு தெரியுமா?
தெரியும். நீ எங்களுக்கு பணம் தர்றது உனக்கு தேவையான சமயம் நாங்க உதவணும்.
கரெக்ட். நான் எடுத்த முடிவை மாத்திக்க முடியாது. ஆனா நீங்க நான் கொடுக்கிற காசை வாங்கிக்கிட்டு கட்சி மாறிடக்கூடாது, தெரியுதா?
கை நீட்டி காசை வாங்கிட்டா இந்த கடம்பன் உயிரையும் கொடுப்பான். நேரம் வரும்போது உனக்கே தெரியும். அடியே சிலுக்க,
அட பாவி, நீயா?
உனக்கு சிலுக்குன்னு பேரு வச்சவனே நான் தாண்டி. இப்போ எவனோ சொந்தம் கொண்டாடுறான். என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாள் உன்னை சுளுக்கு எடுக்காம விட மாட்டேன்டி.
அது உன்னால முடியாதுடா.
முடியும்டி, முடிச்சு காட்டுறேன்.
சபதம் போடுறியா? சபதம் குடிச்சது போதும், வாடி போலாம். எங்க போனா நிம்மதியா இருக்க வர்றது இல்லை இவன். இந்த நேரம் நீங்க இங்க வரலன்னா அவன் என்ன என்ன கெடுத்திருப்பான். அவனால அது முடியாது. அதுக்கு முன்ன நான் இறந்துருவேன்.